அட்மிஷன் நல்லபடியாக முடிச்சுட்டு ஃபோன் பண்ணு.
ம் சரி.
அப்போ நாங்கள் வரோம்மா.
ஆ சரி அண்ணா.
வாடா.
ம், வரேன் அனு.
ம்.
All the பெஸ்ட்மா.
Thanks. Bye daddy.
Bye.
ஒரு குடும்பத்தை சமாளிக்கிறதுக்குள்ளேயே குப்புன்னு வேர்த்து போச்சே, இப்போ இன்னொரு குடும்பத்தையும் சமாளிக்கணும்னா எப்படிடா?
இங்கே எப்படி சமாளிச்சியோ அதே மாதிரி அங்கேயும் வந்து சமாளிச்சிரு.
வேற வழி. நீ ஒன்று பண்ணு, நீ இப்போ கிளம்பி போயிடு. நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு லேட்டாக வந்து என்ட்ரி கொடுக்குறேன்.
சரிடா.
ம்.
Congratulations.
Thank you daddy.
வாங்க மாப்பிள்ள.
கார்த்தி எங்க?
மேல இருக்கான். கார்த்திக், கார்த்திக்.
மா, ஆ இது வரமா.
நீங்க உட்காருங்க மாப்பிள்ள.
இல்ல பரவாயில்ல.
Hi dad.
Hi Karthi, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
என்னாச்சு டாடி?
எப்படியோ ட்ரை பண்ணி பிரியாவுக்கு அதே காலேஜில் சீட் வாங்கி கொடுத்துட்டியே. I'm really proud of you.
Daddy, நியாயமா இந்த thanks எல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து வரதராஜன் சாருக்கு தான் சொல்லணும்.
கண்டிப்பா போய் சொல்லுவோம். ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணு, நானும் உன் கூட வரேன். நேர்லயே போய் thanks சொல்லுவோம்.
Okay daddy.
Priya இன்னமும் உங்க மேல கோவமா தான் இருக்கா. அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி அவளை காலேஜுக்கு கூட்டிட்டு போற வழியை பாருங்க.
ஏ பிரியா, உனக்கு அப்ளிகேஷன் வாங்கி தராத தப்புக்கு இன்னைக்கு முழுக்க நான் உன் கூடவே இருக்க போறேன். உன்னோட கோவத்தை எப்படி விரட்டணுங்கிற மேஜிக் எனக்கு தெரியும்டா.
ஹேய்.
அட
மாப்பிள, இப்பவே உங்க மேஜிக் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுத்து. பிரியா பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
பாருங்க மம்மி, தாத்தா தாத்தா மேல எனக்கு கோவம் இருக்குன்னு சொல்லுங்க.
அது சரி, வர வர உனக்கு எதுக்கு எடுத்தாலும் மூக்குக்கு மேல கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம் பிரியா, அப்படியே அம்மா மாதிரியே.
டேய் நீயுமா?
ஐயோ,
என்ன எல்லாம் ஒரே சிரிப்பும் கும்மாளமா இருக்கு, எல்லாம்
வாங்கண்ணா.
வாடா சுந்தரம்.
ஜாலி மூட்ல இருக்கீங்க போல் இருக்கு. என்ன விஷயம்?
ஆமாண்டா, இவளுக்கு காலேஜில் அட்மிஷன் கிடைச்சிருச்சு.
அப்படியா? எந்த காலேஜ்?
அதே அசோக் இன்ஜினியரிங் காலேஜ் தான் அங்கிள். நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க போறேன்.
அட, இந்த அதிசயம் எப்படிடா நடந்தது?
எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம்.
நீ தான் காரணமாடா எல்லாத்துக்கும்.
ஆமாம் அங்கிள்.
வெரி குட்ரா.
Thanks uncle.
ஏய், என்ன காலேஜுக்கு போற ஐடியாவே இல்லையா? எல்லாரும் வாயும் பார்த்துட்டு நிக்கிற. போ, போய் சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
சீக்கிரம் போ.
10 மினிட்ஸ்ல ரெடி ஆயிடுறேன். ரெடி.
பார்த்து. சுந்தரம், இன்னைக்கு இந்த ஆஃபீஸு, பிஸ்னஸ், கான்ஃபரன்ஸு எதுவுமே என்கிட்ட கொண்டு வராத.
என்ன
இன்னைக்கு எல்லாமே எனக்கு பிரியாதான். இன்னைக்கு ஃபுல்லாக பிரியாவோட தான் இருக்க போறேன். அதுதான் எனக்கு முக்கியம்.
என்ன ராஜாராமா, மறந்துட்டியா? இன்னைக்கு நம்ம ஆஃபீஸில் முக்கியமான கான்ஃபரன்ஸ் இருக்கே. அதுவும் இல்லாமல் ஃபாரின் டெலிகேட்ஸ்லாம் வேற வராங்க. அவங்க வரும்போது உன் பிரசன்ஸ் ரொம்ப முக்கியமாச்சே.
அதை கேன்சல் பண்ணு சுந்தரம். வேற ஏதாவது ஒரு நாள் அந்த கான்ஃபரன்ஸை ஃபிக்ஸ் பண்ணு. இன்னைக்கு முடியாது
நான் சொல்கிறேன்னு நீ தப்பாக நினச்சிக்க கூடாது ராஜாராமா. உனக்கு தெரியாது இல்லை, இந்த கான்ஃபரன்ஸை கேன்சல் பண்ணிட்டோன்னா நம்ம கம்பெனிக்கு வீணாக கெட்ட பேர். அது மட்டும் இல்லை, ஃபர்தராக ஃபாரின் ஆர்டர்ஸ்லாம் வேறு கேன்சல் ஆகிடும்.
சுந்தரம். I don't care, என்ன நடந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு அவ்வளோதான். நான் பிரியாவோட காலேஜுக்கு போறேன்.
என்ன பல்லவி, நீயும் பார்த்துட்டு சும்மா நிற்கிற? இவன் பிரியாவோட காலேஜ் அட்மிஷனுக்கு வர்றது முக்கியமான விஷயம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்னைக்கு நடக்க போகிற கான்ஃபரன்ஸ் அதோட ரொம்ப முக்கியம். நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்லி இவனை அனுப்பி வை.
இல்லண்ணா, எனக்கு இவர் சொல்றதுதான் நியாயமா தெரியுது. இல்லண்ணா, எனக்கு இவர் சொல்றதுதான் நியாயமா தெரியுது. பிரியாவோட இவர் காலேஜுக்கு போறதுனால கம்பெனில எவ்வளவு லாஸ் ஏற்பட்டாலும் பரவாயில்ல.
இல்லனா பிரியா இவரை ரொம்ப மிஸ் பண்றா. அந்த ஃபீல் அவளுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. அதை சரி பண்ணணும்னா இன்னைக்கு இவரு காலேஜுக்கு பிரியா கூட போயிட்டு தான் ஆகணும்.
இல்லை பல்லவி, நான் என்ன சொல்ல வரேன்னா.
பிரியா, அப்பா வெயிட் பண்றாரு பாரு, சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா.
நீ கிளம்பு சுந்தரம், கான்ஃபரன்ஸை கேன்சல் பண்ணிட.
அப்படியா சொல்ற? சரிடா.
சுந்தரம்.
என்ன சார்?
மாப்பிள்ளைய அழைச்சிட்டு போ. மாப்பிள்ளை கிளம்புங்க.
என்னப்பா நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
எல்லாம் புரிஞ்சுதாம்மா பேசுறேன்.
அப்பா பிரியாப்பா.
இது பாரு, பிரியாவை அப்பாவை மிஸ் பண்றான்னு ஃபீல் பண்ணா அதை அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைமா. அப்பா கஷ்டப்படுறது நமக்காகவும் நம்ம ஃபேமிலிக்காகனு அவளுக்கு சொல்லுமா. அதுக்காக கம்பெனி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக அரேஞ்ச் பண்ணிருக்கிற ஒரு மீட்டிங்கை அனாவசியமாக எதுக்காகமா கேன்சல் பண்ணணும்?
இல்லை சார், நான் பிரியாவோட.
மாப்பிள்ள, உங்களுக்கு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் வேண்டாம். இவ அட்மிஷன் விஷயமா போகாம ஊரை சுத்தவா போறீங்க? கம்பெனி விஷயமா தானே போறீங்க?
ஆமா பல்லவி, மாப்பிள்ள ஆபீஸ்க்கு போட்டோம். நீ பிரியாவை கூட்டிட்டு காலேஜுக்கு போயிட்டு வா.
சரி பல்லவி, இவங்க எல்லாரும் இவ்வளோ தூரம் சொல்றாங்க, நான் சுந்தரத்தோட ஆஃபீஸ் போறேன். நீ பிரியாவை கூட்டு காலேஜ் போயிட்டு வந்து. ஆல் the பெஸ்டா பிரியா. காலேஜ் அட்மிஷனை நல்லபடியாக முடிச்சுட்டு வா. என்னோட பிளெஸிங்ஸ் எப்பவும் உனக்கு இருக்கும். பாய். போலாம் சுந்தரம். வரேம்மா. வரேன் சார்.
ம்
பாய்.
வரேன் சார்.
ம்.
ஸ்ரீநாத்,
ஸ்ரீ,
ஸ்ரீநாத்.
என்னடா இவ்வளோ தூரம் கூப்பிட்றோம், ஆளே காணோம்.
ஹாய் பிரேம், வாங்க வாங்க.
ஹாய் ஸ்ரீ.
எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஆதி. என்ன நீங்க ரொம்ப நாளா வீட்டு பக்கமே காணோம்?
இல்லை, கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கு. ஆனால் ஸ்ரீநாத்தை டெய்லி மீட் பண்ணி தான் இருக்கோம்.
ஓ, ஐ சி.
ஆ, ஸ்ரீ ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கான், இப்போ வந்துருவான்.
சரி, ஆ
நீங்க உட்காருங்க. ஸ்ரீ கொஞ்சம் சீக்கிரமா வா. ஸ்ரீநாத். ஹலோ.
ஹாய் ஸ்ரீ, நிவேதா பேசுறேன்.
ஹாய், சொல்லுடி.
எப்படி போயிட்டு இருக்கு உன்னோட லவ் எக்ஸ்பிரஸ்?
ஆ, அதுக்கு என்ன, போயிட்டு இருக்கு. செம்ம ஸ்பீடு, சதாப்தி எக்ஸ்பிரஸ் மாதிரி.
ஆஹா.
ஹாய், வாங்கடா.
ஹாய்டா.
ஹேடா.
இன்னைக்கு மிஸ்டர் ராமநாதனை போய் மீட் பண்ணிடலாம். ஏன்னா அவர் நாளைக்கு வெளியூர் போகிறதா சொல்லிட்டு இருந்தார். இன்னைக்கு போய் மீட் பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறேன்.
சரி, உன் ஆளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த கம்பெனிக்கு போனியா?
ஆ, போனேன்டி.
Very good. அங்க என்னாச்சு?
அந்த ஓனர் என்னடான்னா திடீர்னு மேரேஜ் போட்டோ, இன்விடேஷன் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாரு.
ஐயோ, நம்ம ஐடியா ஃப்ளாப்பா?
அதான் இல்ல, கார்த்தி போட்டோ இன்விடேஷன் எல்லாம் ரெடி பண்ணிடலான்னு ரொம்ப கூலா சொல்லிட்டாரு.
பாவண்டி உன் ஆளு. இருந்தாலும் எவ்வளவு அப்பாவியா அப்ராணியா இருக்காரே.
ஸ்ரீநாத், ஸ்ரீநிதி கிட்ட விசாரிச்ச அந்த மேட்ரை?
ம், எது ஆதி சொன்ன விஷயமா?
ம்.
இல்லை, இன்னும் அவகிட்ட கேட்கல.
ஸ்ரீ, ஒரு வகையில நீ ரொம்ப கொடுத்து வச்சவ தெரியுமா?
எப்படி?
ரியல் மேரேஜுக்கு முன்னாடி உனக்கும் கார்த்திக்கும் ஒரு ரிஹர்சல் கிடைச்சது இல்ல? அதான் பட்டு வேட்டி பட்டு சட்டையோட கார்த்திக் பக்கத்துல நிக்க பட்டு புடவையும் வெக்கு சிரிப்புமா நீ போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க போற.
இன்னாரோட மகனுக்கும் இன்னாரோட மகளுக்கும்னு மேரேஜ் இன்விடேஷன்ல உன் பேரும் கார்த்திக் பேரும் வரப்போகுது. இதெல்லாம் லைஃப்ல யாருக்கு அமையும் சொல்லு?
ஆமாண்டி நிவேது, இதெல்லாம் நினைச்சா எனக்கே ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு.
ஆ ஓகே, கார்த்திக் உன் மனசு புரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த பொய் டிராமா எதுவுமே அவருக்கு தெரியாம பாத்துக்கோ. ஓகே, அது வரைக்கும் நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
சரிடி.
அப்பப்ப ஃபோன் பண்ணி உன் லவ் மேட்ரோட கரண்ட் பொசிஷன் என்னன்னு கொஞ்சம் சொல்லு. இல்லைன்னா என்னாச்சும் ஏதாச்சும் என் தலையே வெடிச்சிரும்.
சரி சொல்றேன். ஓகே, நீ முதல்ல போனை வை.
சரிடி.
ஸ்ரீ, மிஸ்டர் ராமநாதனை பார்க்க போகிறோமே, அந்த கொட்டேஷன் ஃபைல் ரெடி பண்ணிட்டியா?
ஆ ரெடி பண்ணிட்டேன். ஆனால் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
டேய், எங்கே போற?
ஒரு நிமிஷம் வரேன். Shit, battery down. ஏய் ஆதி, சீக்கிரம் வாங்க. வாடா, வா. ஓ செல்ல கொடு, செல்ல கொடு.
எதுக்குடா
ஒரு நம்பர் நோட் பண்ணணும். என் செல் பேட்டரி லோ ஆஃப் ஆயிடுச்சு. சீக்கிரம் கொடு.
அந்த நம்பர்? நீ யாராவது வந்துட போறாங்கடா.
வா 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 வா.
Hello hello.
Shit,
யாரா?
யாருன்னு தெரியலடா. ஆனால் எவனோ ஒரு ஜென்ஸ் தான் பேசுகிறான்.
ஒரு ஜென்ஸ் கூட எவ்வளோ நேரம் சிரிச்சு பேசுறானா என்ன அர்த்தம்னு நினைக்கிற?
லவ்னு தாண்டா அர்த்தம்.